நிர்மலா, இந்தாம்மா சாவி. பூட்டினா வச்சிருந்தது வீடு.
என்ன மாமா இது?
என்ன என்னம்மா இதெல்லாம்?
நிலா,
எதுக்கு இவங்க எல்லாம் வந்திருக்காங்க? பயமா இருக்கு. போலீஸ் வந்திருக்கு, நாய் வந்திருக்கு, என்ன நடக்குதுன்னே புரியலையே. என்ன நடக்குதுங்க சார்? என்ன இதெல்லாம்? என்ன நடக்குதுங்க? ஒண்ணுமே புரியலையே.
ம், நீ யாரு?
பாண்டி, சங்கர பாண்டி, இந்த பொண்ணுக்கு நான் மாமா.
குட்டி சோக்காதான் இருக்கு, புது ஐட்டமா இருக்க. உனக்கு இங்க என்ன வேலை?
இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
இல்லைன்னா இல்லைன்னா என்ன பண்ணுவ?
சார், இந்த பொண்ணு நிர்மலா, இந்த வீட்டோட ஓனர், உசிலம்பட்டி நாராயணனோட பொண்ணு.
ம், ஓ, ம்,
சார், என்ன சார் இதெல்லாம்?
என்ன வேணும்?
போலீஸ் வந்திருக்கீங்க, நாய் வந்திருக்கு, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே.
அது ஒரு கொலை கேஸ் விஷயமா நாய் ஓடி வந்திருக்கு. அதை ஃபாலோ பண்ணி நாங்களும் வந்திருக்கோம். என்ன தேவைப்பட்டா புல்டோசரும் வரும். மொத்தமா இடிச்சுட்டு புதைச்ச எல்லா பணத்தையும் எடுத்துருவோம். என்ன மேடம், வரட்டுமா? ஏட்டு ஜீப் எடு.
தேவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு.
டேய் தேம்ஸ், நமிதா போஸ்டர் தின்ன கழுத மாதிரி வளர்ந்திருக்கே. தேவர் சிரிச்சுக்கிட்டே இருந்தா ஏதோ கோவத்துல இருக்காரு தெரிய வேணாம். ஐயோ கோபாலா, என்ன ஆக போகுது தெரியலையே.
ம் தேவர் எது கோவப்படணும்? குடிச்சு கும்மாளம்ல போடணும். நந்தினி பால் பண்ணதை இப்ப பூட்டி கிடக்க, அதை துறக்க ட்ரை பண்ணி யூனியன் லீடரையும் போட்டு தள்ளியாச்சு.
உனக்கு இந்த தென்காசி தேவரையும் தெரியாது, என்னுடைய தேவர்ஸ் மில்கையும் தெரியாது. யாரோ கண்ட கண்ட அல்லக்கை செத்ததெல்லாம் எனக்கு மேட்ரே கிடையாது. அந்த நந்தினி பால் பண்ண திறக்கவும் கூடாது, திறக்க எவனும் ட்ரை பண்ணவும் கூடாது. அப்பதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும்.
ஜிங்சக்கா
இனிமே இந்த தேவர்ஸ் மில்க் குடிக்காம புள்ளையும் பையனும் எவனும் வயசுக்கு வரக்கூடாது.
ஜிங்சக்கா,
அப்ப நம்ம சிட்டுக்குருவில என்ன விற்கணும்? மதுரைக்கு என்ன ஏஜென்டா போட்டுருங்க.
அதுதான் எனக்கு இப்ப பெரிய ப்ராப்ளம். பாப்பா
இந்தாங்க சார் பாலு.
குட. டே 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 ஏன்டா எடுபட்ட பையில கண்டுபிடிச்சேன்னு சொல்றீங்க?
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன கண்டுபிடிச்ச? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க?
பைத்தியம் பிடிக்கல, உலகத்துல நடக்க போற அதிசயம்ல தேவர் கோடீஸ்வரராக போறார்ல.
என்ன சொல்றேன்?
இனிமே உசிலம்பட்டி மாத்திரம் இல்லல்ல, இந்தியா முழுவதும் தேவர்ஸ் பால் ஆறா ஓட போதில். The taste of India.
அதுக்கு மாட்டு தாவணி முழுக்க மாடா நிக்கணுமே.
தேவர நீர் அண்ணாமலை படம் பாத்திரவே
மூணு வாட்டி பாத்திருக்கேன். அதுல தானே இந்த பாட்டு வந்தேன்டா பால்காரே அடடா பசு மாட்டை கட்டி பாட போறேன்.
நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல.
Thank you thank you.
ஓய், உங்களை டபுள் அண்ணாமலை ஆக்குறேன். ஓய், உண்மையா?
உண்மையாவா? சத்தியமா?
சத்தியமா? Taste milk, that mean Devars milk.
நான் சொன்னேன் இல்லையா, இவர் பாக்குறதுக்கு தான் பண்ணு, ஆனா பன் பட்டர் ஜாம.
ஓய், புகழ்லாம் எனக்கு தானா வரணும். ஓய், நாரண வாயெல்லாம் பேசக்கூடாது.
அது இருக்கட்டும். ஒரு லிட்டர் பாலுக்கு என்ன செலவாகும்?
ஒரு லிட்டர் பாலுக்கு வெறும் எண்ணூத்தி ஐம்பது ரூபா தான். ஓய்,
ஓ, ஒரு லிட்டர் பாலுக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபாயா?
ஜிங்சா.
ஆ, ஏதோ ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
வாயா, என்ன வேணும் உனக்கு?
என்ன என்னை கூப்பிட்டு ரவுஸ் விடுறியா?
ஒண்ணு இல்லையா, அந்த அளவு கூப்பிட்டேன், வாங்க.
இந்தாங்க சிப்ஸ்.
இவனை கூப்பிட்டியா?
அப்புறம்
இவன் நம்ம நல்ல கைதான், ஆனா நல்ல கை.
ஆமா,
நீங்க வெளியூரா? அதான் என்ன தெரியல.
ஒரு நிமிஷம்.
ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்ன சொல்லு? இங்க பாரு, நாட்டுக்கோழி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வா.
நாட்டுக்கோழி வேண்டாம், கொக்கு ஃப்ரை வேணும். கொக்கு ஃப்ரை.
சார் கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஐயோ, ஏதோ கொண்டாடுறத சீக்கிரம் கொண்டு வந்து வைங்களேன்டா.
என்னது?
அட நம்ம பீட்டர் ஸ்காட்ச்.
ஐயோ, துண்டை விரிச்சிட்டானே.
தனியா தண்ணி அடிக்கிறீங்களா? இந்த கிளாஸ் யாருக்கு?
இது பழகி போச்சு. தனியா அடிக்கையில இன்னொரு கிளாஸ்ல ஊத்தி வச்சா கூட யாரோ இருக்கிற மாதிரி தோணும். அப்புறம் அதுவே ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு. இந்த ஏரியால எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்ல.
இப்ப உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டான். செட்டப் செங்கல் வராயன். சார் யாரு?
சார் கிடையாது, அரவிந்தன்.
அப்படி போடு. அரவிந்தனா? அரவிந்தன் செட்டப் செங்கல்வராயன், அரவிந்தன் செட்டப் செங்கல்வராயன்.
சரி, நீ வைக்கிற ஐஸ்ல இந்த ஐஸே கரைஞ்சிட போகுது.
ஐயோ கூடவே கூடாது. அந்த ஐஸ் கரையறதா இந்த ஐஸ் பார்க்கவே கூடாது. சார் அரவிந்தன் இல்ல, சார் அரவிந்தன் இல்ல, ஃபுல்விந்தன், பீட்டர் ஸ்காட்ச் அரவிந்தன். என்ன வேலை பாக்குறீங்க சார்?
வேலை தேடிதான் இங்க வந்திருக்கேன்.
தெருவுல போறவனுக்கே வேலை வாங்கி
சார் கிச்சன் இல்ல சிக்கன்.
ஏய் வேணாம், நீ குடிச்சிட்டு விழுந்தா நானா தூக்கி சுமக்கணும். ஏய் இரு.
கல்படிச்சாலும் நான் but I am sorry.
ஐயோ
இன்னைக்கு சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டோமா? மணி பத்து. ரம் இதரம் மதுரம். கட்டில எவன்டா படுத்திருக்கிறது? கடங்காரனா? யாரான்னு கேக்குறேன்ல, காதுல வேல ஹவல்தாரியோ. திருடன டயர்ட்ல கட்டில பட்டு தூக்கிட்டியா? நீ கட்டி வச்சிருந்தாலும் துப்பாக்கி வச்சிருந்தாலும் எனக்கு பயம் இல்லை.
ஆமா, திருட சொகுசா தூங்குறதுக்கு இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பாரு.
நான் கோட்டை அடிச்ச கேப்ல இவனை குடும்ப நடத்த கூப்பிட்டியா? யார் இவன்?
ஏய் நறுக்கிடுவேன், நான் கடைக்கு பேசுடா. குடிச்சிட்டு குப்பையில கிடந்த உன்ன வீட்டுல கொண்டு
அரவிந்தன்.
அரவிந்தன்.
ஹலோ,
நம்ம பையன்தான்.
ஆ, Good morning.
good morning sir. தூக்கம்லாம் எப்படி இருந்தது?
நல்லா தூங்குன.
சந்தோஷம். ஒரு நிமிஷம்
என்னடா
வாங்கண்ணே.
என்னடா விஷயம்?
அது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பணம் வேணும்ண்ணே.
என்னடா திடீர்னு கேட்டுட்ட?
அவசரமா ஹாஸ்பிட்டல் போகணும்.
சரி, செயினை கட்டி கொடு.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் அண்ணி, நீங்க கலட்டாதீங்க, இருக்கட்டும்.
இந்த
அம்மா உடம்பு தான்டா முக்கியம்.
அங்க என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை சார்.
அது வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால காசு கேட்டு வந்திருக்கான்.
இதான் ரகசியமா? இந்த
முன்ன பின்ன பழக்கம் இல்லாம சார்கிட்ட எப்படி?
யார் சொன்ன பழக்கம் இல்லைன்னு? நேத்து ராத்திரி பார்ல வச்சு பார்த்தோம், இப்போ இங்க இப்படிதானே பழக்கம் ஏற்படும். கிளம்பு, அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டு போ. வேற ஏதாவது தேவைன்னா தயங்காம கேளு. ஓகே, போயிட்டு வா.
ரொம்ப thanks sir. வரேன் வரேண்ணே.
ஆ.
ம் பர்க்கி அண்ணா எங்க போயிட்டாரா?
அவன் போயிட்டான். உங்ககிட்ட உன்னை கேட்கணும், வேலை வேணுங்கிற, நிறைய பணத்தை வச்சிருக்கிற, செத்து போன நாராயணமூர்த்தியை பத்தி கேட்கிற, உண்மையிலே நீ யாரு?